Sir, AIADMK வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இதை திமுக எப்படி பாக்குது?
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல தொகுதிகளில் அவர் டெபாசிட் இழந்துவிட்டார்கள். இந்த தொகுதியிலும் அவர்கள் டெபாசிட் போய்விடும் என்ற பயத்தில் அவர்கள் போட்டியிடவில்லை என்று கருதுகிறேன். ஜனநாயகத்தில் பிரதான எதிர்கட்சியாக இருப்பது தேர்தலை சந்திப்பதுதான் நியாயம். அதோடு மட்டுமல்ல, அவர் சொல்லியிருக்கிற சாக்குகள் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலே தான் அமைதியாக தேர்தல் நடந்தது. எந்த விதமான அசம்பாவம் இல்லாமல் தேர்தல் நடைபெற்றது ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். ஆகவே அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் நடைபெறும் தேர்தலில் அதிமுக போட்டியிடுவதற்கு பயப்படுகிறது என்றால் டெபாசிட் போய்விடும் என்ற பயம் வந்துவிட்டது. இருக்கிற தொண்டர்களும் போய்விடுவார்களோ என்ற பயத்தில் இப்படி ஒரு அறிக்கையை விட்டு தப்பித்துக் கொள்ள பார்க்கிறார் எடப்பாடி.
இல்ல, திருமங்கலம் ஃபார்முலா, ஈரோடு ஃபார்முலா இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும், அதனாலதான் நாங்க வந்து தேர்தலை போட்டி இல்ல, ஆளுங்கட்சியோட அத்துமீறல் இருக்கும், அதிகார பணபலத்தை வந்து பிரயோகப்படுத்துவாங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க அவங்கள.
அதெல்லாம் அவங்க ஆட்சியில் நடந்தது. அவங்க ஆட்சியில் நடந்த அராஜகங்கள் எல்லாம் போட்டு நானே பாதிக்கப்பட்டேன். நான் தேர்தலில் போட்டியிட்ட போது 2001ஆம் ஆண்டு பல பூத்துகளை அவர்களே பூத் கேப்சரிங் கலாச்சாரத்தை தமிழ்நாட்டு தேர்தலில் அறிமுகப்படுத்தியதே ஜெயலலிதா தான். முதல் முதலில் 92 நடைபெற்ற கண்டோன்மெண்ட் தேர்தலில் அவங்க தான் பண்ணாங்க. ஆகவே அவர்கள் நான் திருடி பிறரை நம்பார் என்பார்கள். அதுபோல அவர்கள் செய்த தவறை நாங்களும் செய்வோம் என்று நினைத்துக்கொண்டு அப்படி ஒரு வழி போடுகிறார்கள். ஜனநாயக தமிழ்நாட்டிலே அமைதியாக தேர்தல் நடந்திருக்கிறது. எல்லா தேர்தலும், உள்ளாட்சி தேர்தல் எல்லா தேர்தலும். ஆக இந்த இந்தியாவோடு ஒப்பிடுகிற போது இந்தியாவிலேயே எந்த விதமான அசம்பாவிதம் இல்லாமல் தேர்தல் முடிந்தது தமிழ்நாட்டில் தான் தேர்தல். ஆக சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
சொல்லுங்க சார். இல்ல, அதிமுக அந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறது பாஜகவுக்கு சாதகமா அமையுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இப்ப அதிமுக ஓட்டு பாஜக போகுமா அப்படின்னு.
அதை போற என் ரூட் போவதற்கு வழிவகுக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே, அப்ப தமிழகத்துல வந்து திமுக பாஜகன்னு களத்தை வந்து அதிமுகவே மாத்துறாங்க அப்படி சொல்லலாமா?
அவங்களே அப்படியே ஒரு அவங்க ஒரு மறைமுகமான, ஏற்கனவே நாங்கள் சொன்னோம் இல்லை, அந்த காலத்தில் சம்பத் திமுக விட்டு பிரிஞ்சு போன போது கலைஞர் அதுக்கு குட்டி காங்கிரஸ் பேர் வச்சார். கட்சி காங்கிரஸில் போய் சம்பத் சேர்ந்தார். அதே போலதான் இது பிஜேபியினுடைய பினான்ஸ் இங்கே விரலி அங்கே போய் சேரப்போகிறார்கள் ஒரு எடுத்துக்காட்டு, அவ்வளோதான்.
நீங்க எடப்பாடிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
எடப்பாடி அவருக்கு அவருடைய கட்சி வீரர் வைத்திருந்த நம்பிக்கையை அவர் காப்பாற்ற வேண்டும். ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவராக இருந்தோர் அதற்குரிய மரியாதையோடும் அதற்குரிய தன்மையோடும் நடந்து கொண்டால் அனைவருக்கும் நல்லது.
இப்ப திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுமா? இப்ப அதிமுக ஓட்டும் பாஜக
எங்களுக்கு எந்த எங்க அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நின்ற போது எங்களுக்கு பாதிப்பு இல்லை, தனித்தனியாக நின்றாலும் எங்களுக்கு பாதிப்பு இல்லை. திமுக கோயிங் ஸ்டடி, யாரை பற்றியும் கவலை இல்லை. மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறாங்க. நாங்கள் 3 வருஷமா செய்த சாதனைகள் மக்கள் மத்தியில் எடுபட்டிருக்கிறது, எடுபடும். இன்னும் இந்த 2 ஆண்டு காலத்தில் நிறைய செய்ய போகிறார் என்ற நம்பிக்கை மக்களுக்கு வந்து, சொன்னதை செய்கிற ஒரே ஆட்சி திமுக, மு க ஸ்டாலினுடைய ஆட்சி என்ற நம்பிக்கை மக்களுக்கு வந்துருச்சு.
நன்றி
மோடி சொன்னார், எதையுமே 10 வருஷமா செய்யல. அதே மாதிரி அதிமுக சொன்னாங்க, எதையும் செய்யல. தளபதி ஒண்ணுதான் சொன்னதை செய்கிற நம்பிக்கை மக்கள் மத்தியில வந்துவிட்டது.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார். Thank you sir.